இந்த இடம் ஜவஹர் நகர். இந்த சாலையில் இரு மருங்கிலும் மரங்கள், ஒரு ஐம்பது வருடத்திற்கு முன்பு நட்டு வைத்த மரங்கள் தான் இன்று அதிகமாக இருக்கிறது. பகலில் கூட நிழலாகத்தான் இருக்கும். இந்த மரங்கள் என்று வரும்பொழுது பறவைகளின் இருப்பிடம் மரங்கள்தான். அந்த மரத்தில்தான் குரங்குகளும் இருந்தன. பறவைகள், குரங்குகள். பறவைகள் பறவைகளாகவே இன்றளவும் இருக்கிறது. ஆனால் குரங்கு மட்டுமே மனிதனாக மாறியது. சிம்பன்சி என்று சொல்லக்கூடிய மனித குரங்கு. மனித குரங்கின் வழித்தோன்றல்தான் என்று நாமெல்லாம் உலகெங்கிலும் எங்கு சென்றாலும் மனிதர்களாக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் குரங்கிலிருந்து வந்தவர்கள்தான். நமது மூதாதையர் குரங்குதான், மனித குரங்குதான். இப்படி நாம் மனிதனாக வந்த பிறகு கற்காலம் தொடங்கி, உலோக காலம் தொடங்கி, இரும்பு காலம் தொடங்கி, இப்போ நவீன காலத்தில் தான் நாம் வாழ்கிறோம். அந்த இரும்பு காலத்தில் எந்த விதமான சண்டை சச்சரவுகள், மதங்கள் இல்லை. ஒரு மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு எந்த விதமான மதங்களும் சாதிகளும் இல்லை. ஆனால் அதெல்லாம் இன்று வந்துவிட்டது என்றால் மனிதன் மாறிவிட்டான். மரத்திலிருந்து மதத்திற்கு போய்விட்டான். மரத்திலிருந்து மதத்திற்கு மாறிவிட்டான். மதம் தேவையா என்றால் ஒரு நண்பர் சொல்வார், தேவைதான், ஒற்றுமையுடன் இருப்பதற்கு அது தேவை. எல்லோரும் கூடுவதற்கு, கொண்டாடுவதற்கு பண்டிகைகள் அப்படித்தான் உருவானது. இதெல்லாம் கிராமத்தில்தான். ஆனால் இந்த கிராமங்களில் எல்லாம் தற்பொழுது நகரமயமாக மாறிவிட்டது. கிராமத்தில் இருந்தவர்கள் நகரத்திற்கு மாறிவிட்டார்கள். கிராமத்தில் சரியான வேலைகள் இல்லை. அதனால்தான் பலர் நர நகரத்திற்கு வந்துள்ளார்கள். நகரத்திலே நரக வாழ்க்கை தான் பலர் அனுபவிக்கிறார்கள். இங்கே சொர்க்கம் என்று நினைத்து வந்தார்கள். ஆனால் கடுமையான வேலையை தான் எல்லோரும் பார்க்கின்றார்கள்.
நான் சொல்ல வந்த விஷயம் என்னவென்றால், மனிதன் மாறிவிட்டான், மதத்திற்கு பின்பற்றிவிட்டான், அடிமையாகிவிட்டான். சமத்துவம் போய்விட்டது, சகோதரத்துவம் போய்விட்டது. ஒருவருக்கு ஒருவர் பிரிவினையை உண்டாக்கியது இந்த மதமே. அதனால்தான் எப்பொழுதுமே நாம் எல்லாம் எந்த மதத்திற்கும் அடிமைகளாக மாறக்கூடாது. மனிதன் மனிதனாக இருக்க வேண்டும், மனித நேயத்தோடு வா இருக்க வேண்டும், கருணை இருக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் உதவும் செய்ய எண்ணம் வேண்டும். இப்படித்தான் நாம் எல்லாம் வாழ வேண்டும். அதை விட்டு தற்பொழுது எல்லாம் மதமாக மாறிவிட்டது. பல பிரிவுகள் உண்டாகிவிட்டது. உயர்வு தாழ்வு என்று வந்துவிட்டது. நீ பெரியவன் நான் பெரியவன் என்று வந்துவிட்டது. அரசியலில் கலந்துவிட்டது என்று மக்களை திண்டாடும்படியாக மாறிவிட்டார்கள், மாற்றப்பட்டு விட்டார்கள். அதனால்தான் வேதனையோடு இதை நான் பதிவு செய்கிறேன். நான் எப்பொழுதுமே மதம் தேவையில்லை, நமக்கு எதுக்கு மதம்? நமக்கு வேண்டியது உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம்தான். அதற்கு கல்வி வேண்டும், வேலை வேண்டும். அது இருக்கும் பொழுது மதம் எதற்கு? மதம் எதற்கு? எல்லாம் ஒரு சூழ்ச்சி தான். வியாபாரத்திற்காக, வணிகத்திற்காக, பிரித்தாள்வதற்காக கொண்டாடியது தான் இது எல்லாமே. இது என்னால் ஜீரணிக்க முடியாத விஷயம். அதனால்தான் அடிக்கடி நான் எனக்கென்று ஒரு யூடியூப் வைத்து அதன் மூலமாக நான் பேசி வருகிறேன். ஸோ இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கின்றேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய, இந்த இரவு நள்ளிரவாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. எல்லோரும் இன்புற்றிருக்க நாம் ஒன்றாக இருப்போம்.